சரி தூங்கு தூங்கு பட்டுக்குட்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய live நோட்டிஃபிகேஷன் வந்து எல்லாத்துக்கும் வருதா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிவிட்டு எல்லோரும் எனக்கு வருதா வரலையான்னு கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். நிறைய பேர் வந்து என்னோடய நோட்டிஃபிகேஷன் live போட்டால் நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. அதுக்கான வீடியோ தான். யாராவது வந்து live இருந்தீங்கன்னா செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதா அப்படிங்கிறத மட்டும் எனக்கு சொல்லுங்கள். ஏன்டா பட்டுக்குட்டி தூக்குமா? உன் மட்டில் போய் இப்போ உன் இடத்துல போய் படுத்துக்கோ. அம்மா மடியில ஏன் படுத்து தூங்குற? ஆ, அப்படிதான் தூங்குவியா? ஆண்டி ஆண்டி செல்லம். ம், அம்முக்குட்டி அம்முக்குட்டி தங்கப்பிள்ள பின்ட்டு பின்ட்டு உன் இடத்துல போய் படுத்துக்கடி. படுக்க மாட்டியா? ஆசமே. ம், இங்கே தான் தூங்கணுமா பட்டுக்குட்டி? கொரட்டை விடாதடா கொரட்டை. ம் ம் ஐயோ. ம், தூக்கம் வேறு தள்ளுது. சரி சரி, ஆ சரி படுத்துக்கோ படுத்துக்கோ. ம், வீடியோவுக்கு மூஞ்சியே காட்டலின்னா எப்பட்றா? ம், ஆண்டி பட்டோ மூஞ்ச காட்டுடி வீடியோவுக்கு. ம், சரி சரி. ம், செல்லப்பட்டு, தங்கப்பட்டு, அம்முக்குட்டி, மயிலு, பின்ட்டு, கருப்பு, என் கருப்பு குட்டி, என் செவத்த குட்டி. அச்சோ, என் தங்கம் என்ன அழகாக தூங்குது பாருங்க. செல்ல பிள்ளை மாமடியில் படுத்துக்கிட்டு. தங்கமே, தங்கமே, கருப்பு தங்கம், என் கருப்பு வைரமே, செல்ல பிள்ளை நல்லா இருக்கடி தங்கம். அம்மா மடியில் தூங்க தான் சுகமாக இருக்கா? நீ பட்டு. ம் ம் மசாஜ் பண்ணி விட்றேன்டி. ம் ம் எனக்கு கை வலிக்குது. நான் இப்படியே எவ்வளோ நேரம் எடுக்கிறது? ஏண்டி தங்கம், இப்படியே உன் இடத்துல தூங்குனீன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட்டுக்குட்டி, செல்ல பிள்ளை, கை வலிக்குதுடி அம்மாவுக்கு. ஃபோன் ரொம்ப நேரம் எப்படியே பிடிக்க முடியல. ஏண்டா உன்னை காட்டவே முடியலவே லைவில் வீடியோவில் உன்னை காட்டவே முடியல. பென்ட்டு பென்ட்டு ராஜ தூக்கம். ம் சொகுசு மண்ணா, சொகுசு மண்ணா. ம் இன்னைக்கு ஒரு பிரதர் வந்து நீ என்ன சாப்பிட்டீன்னு கேட்டார். ம் என்ன சாப்பிட்ட? மட்டன் சாப்பிட்டேன்னு சொல்லு. ம் மட்டன் சாப்பிட்டேன் அங்கிள், பிரதர் அண்ட் சிஸ்டர். ஆ ஆனால் நாங்கள் வந்து அதை வீடியோ எடுக்கலை. ஏன்னா எப்போ பார்த்தாலும் சாப்பிட்றதையே வீடியோ எடுத்து எப்படி போடுறதுன்ட்டு. ஏண்டா கருப்பு கொரட்டை கொரட்டை.
ம் கொரட்டை மண்ணா, சேட்டை மண்ணா, காலை எங்கே தூக்கி வச்சுக்கிட்டு டேய் என்னடா இது? ம் எப்படி தூங்குறான் பாருங்க. நாலு மணி வரைக்கும் ஐயா துறை தூங்கிட்டே தான் இருப்பார். ம் வண்டி செல்லம். குருவி தான் கத்துது. போலாமா? குருவி பிடிக்க போலாமா? போலாமா? ம் பிடிக்க முடியாதே, அது பறந்து போயிருமே. வேண்ட கருப்பு. ம் நம்ம அதெல்லாம் பார்க்க தாண்டா முடியும், பிடிக்கலாம் முடியாது. கருப்பு கருப்பு வெளியில் குருவி கத்துது பாரு. சொகுசு பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ரொம்ப அலாட்டாக இருக்கிறடா தூக்கத்தில் இருந்தாலும். ம் அலாட் ஆறுமுகம்தான். மூஞ்சி எப்படி காட்டு தெரியவே மாட்டேங்குது எனக்கு, கை வலிக்குது பத்தியா? தலைவாணி வச்சு தான் தூங்கணுமாக்கும் ஆண்டி. ம் அண்ணன் ம் தலைவாணி இல்லாமல் தூங்க மாட்டியா? ஆண்டி பட்டு. ஆ ஆண்டி செல்ல பிள்ளை, தலைவாணி வச்சு தான் தூங்கணுமா? ம் என்னடா அரை தூக்கத்தில் பார்க்குற? ஆ அக்கா அங்க அக்கா எங்க? அக்கா உன்னை விட்டுட்டு எங்கே போன விளையாட வராமல் தூங்கிட்டு இருக்கல? ம், அக்கா பார்பி விளையாண்டுக்கிட்டு இருக்கா உள்ளார. நீ போய் விளையாடல? எல்லாத்தையும் கலைச்சி விட்டு அடிக்கல? ம், சேட்டை பண்ண போவியே. அக்கா டாய்ஸ் விளையாண்டானா நீ போய் பார்பியெல்லாம் கலைச்சி விடுவியே. ம், ஏண்டா பட்டு? அது ஒரு நாளைக்கு நம்ம வீடியோ எடுத்து போடலாம் லைவில். ஓகே, சரி, ஓகே. நீ சேட்டை பண்ணுவீல்ல அக்கா கிட்ட, அதை எடுத்து போடலாம். ம் ம். சொகுசு மண்ணா, சொகுசு மண்ணா. ராஜாப்பட் ரங்கதுரை தூங்கிட்டு இருக்கிறார். காலையில் மட்டன் சாப்பிட்டுக்கிட்டு. ம், அண்ணாவுக்கு அக்காவுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு கொடுக்குறனோ இல்லையோ, உனக்கு தாண்டா ஃபஸ்ட்டு செஞ்ச உடனே. ஏன் கருப்பு, உனக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தா அக்கா வேற திட்டுறா. செல்லப்பிள்ள, பட்டுக்குட்டி, தங்கக்குட்டி, கருப்புக்குட்டி, கருப்புக்குட்டி. ம், கண்ணு முழிக்க முடியலையா? அவ்வளோ தூக்கமா ஆண்டி? ம், நான் வேற பேசிக்கிட்டே இருக்கிறேன். அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க, தூங்குற பிள்ளைய டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு. ஏண்டி? ம், தூங்குற பிள்ளை போய் சோஃபாவில் படுத்து தூங்கு, பெட்டில் படுத்து தூங்கு, இல்லை உன்னோட ரெகுலர் பிளேஸில் தூங்கு. அப்போ நான் ஒன்றும் பண்ணல. இப்படி அம்மா மடியில் வந்து படுத்து தூங்குனா நான் என்ன பண்ணிட்டோம்? டிஸ்டர்ப் தான் பண்ணுவேன். ஆ, நீ மட்டும் டிஸ்டர்ப் பண்ணுறீல்ல, சேட்டை பண்ணுறீல்ல, நான் வேலை செஞ்சால் நீ டிஸ்டர்ப் பண்ணுறியா இல்லையா? ம், அவன் தூங்குறான்னு மட்டும் நினச்சிடாதீங்க மக்களே, தயவு செஞ்சு. அவன் நான் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்ருக்குறான். கொல்லை கொல்லை.
காது பார்த்தீங்களா எப்படி ஆடுது? அங்கே குருவி கத்துதான், அலர்ட் ஆயிட்டாரு. ஏண்டா கருப்பு கருப்பு சோ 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 ஒரே செலுப்பு. ம் டேய் பச்சைக்கிளிலாம் கத்துதுடா, வாடா நம்ம போய் பிடிக்கலாம். கருப்பு அங்கே பாடுறா வெளியில போலாமாடி? ம் அது கத்துனா கத்திட்டு போகுது போ, தூக்கம்தான் முக்கியம். ஏண்டா கருப்பு, ஃபஸ்ட்டு சாப்பாடு, அப்புறம் தூக்கம், அப்புறம்தான் எதாக இருந்தாலும். பாடுறா ஒரு குருவி உன்னைய, குருவியே கிளியா உன்னைய வா வான்னு கூப்பிடுதுடா, சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு. வாடா போய் துரத்தி பிடிக்கலாம். கருப்பு பச்சைக்கிளிடா, கொய்யா மரத்தில் கொய்யாக்காய் சாப்பிடுதுடா. ம் போலாமா? போய் பிடிக்கலாமாடி பட்டுட்டி? வேண்டாம்மா. சரி நீ போய் உன்னோட இடத்துல தூங்கு போ, எனக்கு கை வலிக்குது, எந்திரி. ம் பட்டு உன்னோட இடத்துல தூங்குறியாடியே? ம் வா உன்னோட இடத்துல படுத்துக்கடி, கை வலிக்குதுடி அம்மாவுக்கு, படுத்துக்கோ. டேய் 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 டேய், இதெல்லாம் ரொம்படா, ரொம்ப ரொம்ப.
பைய பிள்ளைக்கு சேட்டை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ம், குறும்பு குறும்பு பண்ணும்போது கோபம் வருது. ஏண்டா கருப்பு? ம், இந்தா வரேன் சாமி, ஒரே நிமிஷம்.